வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மணலியில் தீயணைப்புத்துறை பள்ளி மாணவ மாணவியருடன் விபத்தில்லா தீபாவளி விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். தமிழ்நாடு தீயணைப்புத்துறை இயக்குனர் சீமா அகர்வால் உத்தரவின் பேரில் மாவட்ட அலுவலர் லோகநாதன் முன்னிலையில் மணலி தீயணைப்பு நிலைய அலுவலர் முருகானந்தம் தலைமையில் தீ விபத்தில்லாமல் தீபாவளியை கொண்டாட வலியுறுத்தி மணலி சென்ட் தாமஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர்களுடன் விழிப்புணர்வு பேரணி இன்று பதிமூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை மணலி சின்னச்சேக்காடு பகுதியில் நடைபெற்றது. இதில் தீயணைப்புத்துறை அதிகாரிகளுடன் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் சின்னச்சேக்காடு ராஜி தெருவிலிருந்து பார்த்தசாரதி சாலை, காமராஜர் சாலை, தேவராஜன் சாலை வழியாக பேரணியாக சென்றனர். பேரணியில் பட்டாசு தீ விபத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் அதை தவிர்க்க எவ்வாறு பட்டாசுகளை பாதுகாப்பாக வெடிக்க வேண்டும் என்பதை குறித்து பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி கோஷமிட்டவாறு சென்றனர். மேலும் தீயணைப்பு துறையினர் பொதுமக்களுக்கு துண்டறிக்கைகள் கொடுத்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.